வணக்கம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் அவுட்டோரில் வெளியே வச்சு தான் பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால நிறைய பேர் வந்து ஊற வச்சிடுறோம், பட் பெட்டு போட முடியல. ஸோ இது வந்து எத்தனை நாள் வரும் அதே ட்ரம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை யூஸ் பண்ணக்கூடாது ஒரு நாளைக்கு மேலே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சு 24 மணி நேரத்துக்குள்ளே அதில் இருக்கக்கூடிய தண்ணியை ட்ரை பண்ணிடுங்க. நீங்கள் பெட்டு போடுறீங்களோ இல்லையோ அதில் இருக்க தண்ணியை 24 ஹவர்ஸ் மேக்ஸிமம் அதுக்குள்ளே தண்ணியை திறந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரம்மை அப்படியே கவுத்தி விட்டுட்டு நம்மளால் அடுத்த நாள் பெட்டு போட முடியலன்னா அதுக்கப்புறம் ஒரு மேக்ஸிமம் 3 நாள் அதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு பெட்டு போட்டு அதை காலி பண்ண பாருங்கள். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதிலே ரீ இன்ஃபெக்ஷன் ஆகி அதுவே கண்டாமினேஷன் ஆயிரும். ஒரு ஈரத்தில் ஒரு பொருளை வச்சுட்டே இருந்தோம்னா அது அப்படியே அழுகி, வைக்கோல் வச்சுக்கிட்டே இருந்தால் அது அழுகி போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் ஆகும். ஸோ அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் தண்ணியோட ஈரப்பதமும் அதிகமாக அந்த வைக்கோல் அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ அதனால் அது வந்து ட்ரை பண்ணுறது கஷ்டம். ஸோ அதனால் மேக்ஸிமம் 3 டேஸ் மட்டும் வச்சு யூஸ் பண்ண பாருங்கள். அதுக்கு மேலே அந்த வைக்கோலை வந்து யூஸ் பண்ணாதீங்க. முடியாத பட்சத்தில் அந்த 3 நாளும். ஓகேவா? பாய்.